வெண்பொங்கல் செய்யலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க. பாசி பருப்பை லைட்டாக வறுத்தெடுத்து அரிசி கூடவே போட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு 4-5 டைம் கழிஞ்சு ஊற வைங்க. ஊற வச்சோம்னா அரிசியும் பருப்பும் நல்லா ஒரே மாதிரி ஒரே அளவுக்கு வெந்து வரும், நல்லாயிருக்கும் குழஞ்சி வர்றதுக்கு. அதனால் 1 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு குக்கர் சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஊற்றிட்டு அது கூட 50 நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு. 1.5 ஸ்பூன் குருமிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகங்க, 25 கிராம் முந்திரி பருப்பு இது போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தோல் சீவி பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 பச்சை மிளகாய்ங்க, அதையும் போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் அது போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து போட்டிருக்குங்க. கருவேப்பிலை எவ்வளோ போட்டாலும் நல்லது, சேர்த்தி போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு பொங்கலுக்கு எப்போயுமே 3 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. பருப்பு வந்து நான் அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன், அதனால் 1 டம்ளர் தண்ணி. அப்போ அரிசிக்கு 3, பருப்புக்கு 1, மொத்தம் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. 5 விசில் விடணுங்க. 5 விசில் விட்டால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க நல்லா வெந்து வந்திருக்கும். பொங்கல் மட்டும் கொஞ்சம் என்றைக்குமே அரிசி வந்து தெரியாத மாதிரி இருக்கணும், நல்லா குழஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். சூப்பரான டேஸ்ட்டான பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பொங்கலுக்கு பருப்பு போட்டு சாம்பாரும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.